வேலூரில் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட சிறுமியின் உடலை மீட்க கடற்படை வீரர்கள் விடிய விடிய தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். நேற்று முன்தினம் பெய்த கனமழையால் பிரியங்கா என்ற சிறுமி கால்வாயில் அடித்துச் செல்லப்பட்டார். உடலை மீட்க எடுக்கப்பட்டு வரும் பல தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் செல்வம்.
வேலூரில் கடந்த இரண்டாம் தேதி மாலை ஆறு மணி அளவில் கனத்த மழை பெய்ய ஆரம்பித்தது. இந்த மழையின் காரணமாக வேலூரில் உள்ள கால்வாய்களில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. இந்த நிலையில் ஜார்க்கண்ட் மாநிலத்தைச் சேர்ந்த இந்திரஜித் முகர்ஜி என்பவர் தன்னுடைய இரண்டு மகள்களுடன் வேலூரில் உள்ள சிஎம்சி மருத்துவமனை மருத்துவமனைக்காக வந்திருந்தார். அப்போது சிஎம்சி மருத்துவமனைக்கு அருகிலேயே உள்ள தனியார் விடுதியில் அவர் தங்கியிருந்தார். இரண்டாம் தேதி மாலை மழை பெய்யும் போது பிரியங்கா என்பவர் அந்த விடுதியை விட்டு வெளியே வரும்போது அருகில் உள்ள கால்வாயை கவனிக்காமல் அந்த கால்வாயில் விழுந்து விட்டார். கால்வாயில் அடித்துச் செல்லப்பட்டார். இதை கண்டு பொதுமக்கள் உடனடியாக தீயணைப்புத் துறையினர் மற்றும் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். அங்கு விரைந்து வந்த தீ தீயணைப்புத் துறையினர் மற்றும் காவல்துறையினர் அந்த கால்வாயில் தேடும் பணியில் ஈடுபட்டனர்.
பார்த்தீங்கன்னா ஒரு பிரியங்கன்ற ஒரு பொண்ணு வந்து காவல் அடிச்சுட்டு போயிடுச்சு. ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பலத்த மழை எல்லாம் இதாகிட்டு இருந்தது. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு காவல் அடிச்சுட்டு போயிடுச்சு. இப்போது தேடுதல் பண்ணி பார்த்தீங்கன்னா காவா மேலே பார்த்தீங்கன்னா கடைங்கெல்லாம் ஆக்கிரமித்து கட்டி வச்சுருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா மாநகராட்சி உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த ஆக்கிரமிப்புலாம் அகற்றி இது பண்ணணும். அது பண்ணாதான் இதுக்கப்புறம் வந்து வ- வர இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி சம்பவங்களை வந்து தவிர்க்கலாம். அதேமாரி பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற இது பார்த்தீங்கன்னா அந்த கடைங்கெல்லாம் இடிச்சாதான் அந்த பொண்ணுடைய சடலம் கிடைக்குமான்றது வந்து சந்தேகமாக இருக்குது. பட் இப்போ தேடிட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம காவல்துறை, தீயணைப்புத்துறை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க முழு வீச்சில் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க.
அந்த தேடும் தேடும் பணி இரவு முழுவதும் கொட்டும் மழையில் நடைபெற்றது. பின்பு அவர் கால்வாயில் எந்த இடத்தில் வேலூரில் அடித்துச் செல்லப்பட்டார் என்பதை குறித்து மேப்பு மேப்புகளை வைத்து ஆராய்ந்து வேலூர் மாவட்ட ஆட்சியர் நந்த நந்தகோபால் மற்றும் வேலூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் விஜயகுமார், வேலூர் மாநகராட்சி மேயர் கார்த்தியாயினி மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் தேடுதல் பணியில் ஈடுபட்டனர். தற்போது வரை கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு மணி நேரம் இந்த தேடுதல் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
மின்சாரம் கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுங்க. ஆஃப் ஆனது பசங்க என்ன பண்ணாங்க, கையில கொண்டு வரும்போது விட்டாங்க, பிடிச்சி விட்டு விட்டாங்க. ரன்னிங் திரும்பும் போது பிடிச்சாங்க ஆட்டோக்காரங்களாம், பிடிச்சி விட்டாங்க. ஆனா எந்த பாதையிலே போனதுன்னு தெரியல. ஆனாலும் நைட்ல இருந்து மணி பன்னெண்டு மணி வரையும் தேடி பார்த்தோம், கிடைக்கல. இவர் ஓட்டோல தேடி பார்த்தோம், அங்கேயும் கிடைக்கல. இப்போ போலீஸுகள், கலெக்டர்கள் எல்லாமே, நகராட்சிங்க எல்லாமே தேடி பார்த்து தான் கொண்டு இருக்கிறாங்க, இன்னும் கிடைக்கல.
முக்கியமான இந்த தேர்தல் இந்த தேடுதல் பணி இன்று வரை முடிக்காமல் இருப்பதற்கு முக்கிய காரணமாக கூறப்படுவது அந்த கால்வாயின் மேல் பொதுமக்கள் ஆக்கிரமித்து கடைகள் மற்றும் வீடுகளை கட்டியிருப்பதால் அதுகளை இடித்து இந்த தேடுதல் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தேடுதல் பணி மிகவும் தெளிவாக இருப்பதால் தற்போது வேலூர் மாவட்டம் அரக்கோணம் பகுதியில் உள்ள விமானப்படை படையைச் சேர்ந்த பேரிடர் மீட்பு பேரிடர் மீட்பு பணி குழுவினர் தற்போது இந்த பணியில் ஈடுபட விரைந்து வந்துள்ளனர். உடனடியாக பிரியங்காவின் உடலை மீட்க மீட்க கோரி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.